வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் தை மாதம் 3ஆம் தேதி 16/1/2025 வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 12:20 வரை ஆயில்யம், பிறகு மகம். இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் மதியம் 12:20 வரை சித்த யோகம், பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை நேரத்துல 4வது இடமான சுகஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 5வது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலையும் வர்றதுனால உங்களுடைய வேலைகள்ல கொஞ்சம் இழுபறியான நிலை இருக்குங்க. மனசுல சஞ்சலம் அதிகமாக இருக்கும். எங்கேயாவது கிளம்பணும்னு நினைச்சா கூட கிளம்ப முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். யாருக்கிட்டையும் தாழ்ந்து போகக்கூடிய நிலை இருக்குங்க. குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். கொஞ்சம் பண பிரச்சனையும் இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சோமசுந்தரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக பயணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. உங்களோட செயல்கள்ல உங்களுக்கு மனசு நிறைவா இருக்கும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆனா இன்னைக்கு யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அந்த மாதிரி சமயத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையுமே ஏற்றமான நாள்னே சொல்லலாங்க. நல்ல உயர்வான நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா விளையாட்டு போட்டிகள்ல கலந்துக்கிறவங்க கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. நண்பர்களோட உதவி சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நல்ல நண்பர்களோட சேர்க்கை இருக்குங்க. உங்களுடைய தவறுக்கு நீங்களே பொறுப்பேத்துக்கிருவீங்க. உங்களோட உண்மையான நிலையை வெளிப்படுத்துவீங்க. கராரா பேசுவீங்க. கண்டிப்பா நடந்துக்கிருவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 3வது இடமான தைரியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 4வது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுப்போட பொறுமையா செஞ்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு காலை பொழுதுல இருக்குதுங்க. மத்தியானத்துக்கு மேல பிரயாணங்களால பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. கொஞ்சம் சுதாரிச்சு நடந்துக்குங்க. வியாபாரிகளுக்கு சிறு நஷ்டம் வரக்கூடிய நிலை இருக்குதுங்க. செலவுகள்ல கவனமா இருக்கணும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. சிலருக்கு உடல்நிலையிலையும் மத்தியானத்துக்கு மேல சில தொந்தரவுகள் வரலாம். நம்பிக்கைக்குரியவர்களால நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு யாரோட உதவியும் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. நீங்களே எடுத்த முயற்சிகளை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. பொது வாழ்க்கையில பொது சேவையில ஈடுபடக்கூடிய எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல தேவையில்லாத கவலைகள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழு மனசோட ஈடுபடக்கூடிய அமைப்பு இல்ல. கவனத்தோட இருங்க. அடுத்தவங்களோட தேவையில்லாத பேச்சுக்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. பேசுற விஷயங்களை பக்குவமா பேசுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். அன்றாட செலவுகளுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். விளையாட்டு போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல 2வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல தைரியஸ்தானமான 3வது இடத்திலையும் இருக்கிறது சிறப்புன்னே சொல்லலாங்க. குடும்பஸ்தானத்துல குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கும்போது குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும், சந்தோஷம் இருக்கும், பண பிரச்சனை எதுவும் இருக்காது. குடுக்கல் வாங்கலாம் நல்லா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு, அவங்களோட வருமானம் எல்லாம் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். அதனால மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு நல்ல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும். உங்களுடைய விடாமுயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள்ல இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போட்டி பொறாமைகள் விலகும். மறைமுக எதிரிகளோட தொல்லைகள் இருக்காது. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. இருந்தாலும் விளையாட்டுக்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் தீர்மானமான முடிவு எடுக்க முடியாம திணறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. யாரு மேலையும் நம்பிக்கை வைக்க மாட்டீங்க. எதையுமே ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட தான் பாப்பீங்க. பண விஷயங்கள்லையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையா வெற்றி அடையுங்க. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல ராசியிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் நட்பு நிலையில இருக்கிறது சிறப்புங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பணப்புழக்கம் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பமான நிலையெல்லாம் மாறும். மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அமைப்பு இருக்குதுங்க. வரன் பற்றிய நல்ல செய்திகள் திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். பிள்ளைகளோட முன்னேற்றமும் நல்லா இருக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொலைதூர பிரயாணங்களை செய்வீங்க. சிலர் வேலை விஷயமா வெளியூருக்கோ அல்லது வெளி மாநிலங்களுக்கோ போகக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம் ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசு ஒரு அமைதியான நிலையில இருக்குங்க. நிம்மதியா இருப்பீங்க. காலை பொழுதுல சிறப்பான வருமானம் இருக்கும். தொட்டது தொடங்கும். மத்தியானத்துக்கு மேல பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே தீர்மானமா முடிவெடுத்து சிறப்பா செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது சேவையில நாட்டம் அதிகமாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடுகளும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்கு அடுத்தவங்க ஒத்து போவாங்க. பாராட்டுக்களை பெறுவீங்க. நிம்மதியான நிலை இருக்குங்க. குடுக்கல் வாங்கலும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 3. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல விரயஸ்தானமான 12வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ராசியிலையும் இருக்கிறது சிறப்புங்க. ராசி அதிபதியான சந்திரன் சனி பகவானோட வீட்டுல இருந்தாலும் ராசிக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். பொருளாதார குறைகள் இருக்காது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. யாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணாதீங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. அடுத்தவங்களுக்காக எந்த பொறுப்புகளையும் நீங்க ஏத்துக்காதீங்க. அவங்க செய்யற தவறுக்கு நீங்க பழி பாவங்களை சுமக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். எச்சரிக்கையா இருங்க. மக நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பெற்றோரோட உதவியும் அவங்களால இன்னைக்கு பெரிய அளவுல ஆறுதலும் உங்களுக்கு ஆதரவா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் ரொம்ப ஈடுபாட்டோட செய்வீங்க. உணர்ச்சி பூர்வமா நடந்துக்கிருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் மேல அதிகமாக பாசம் வச்சிருப்பீங்க. பெரியவர்களோட ஆசிகள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. அன்றாட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோட ஒத்துழைப்புக்கு குறை இருக்காது. நீங்க என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. இருந்தாலும் நல்ல நண்பர்களோட சகவாசம் நல்லதுங்க.
இயற்கை சூழல்களுக்கு போய் பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிச்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட உதவி கட்டாயம் இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மனசுல இருந்த குழப்ப நிலை மாறுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல விரயஸ்தானமான 12வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு தாங்க. லாபத்துக்கேற்ற செலவுகள் இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்காக சிலர் செலவு செய்யக்கூடும், அல்லது பொழுதுபோக்கு விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. குடும்பத்தினருக்காக அவங்க தேவைப்பட்டது வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. பண பிரச்சனை தீருங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். எடுத்த முயற்சிகள் தடையில்லாம வெற்றியை கொடுக்கும். கேட்ட இடத்துல கண்டிப்பா உதவிகள் கிடைக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு விட்டு போன உறவுகள் கூட திரும்ப வந்து உங்களோட சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டவங்க கூட சரியா புரிஞ்சுக்கிருவாங்க. விருந்தினரை உபசரிச்சு மகிழ்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தடுமாற்றம் அதிகமா இருக்குங்க. வீட்டுல நடக்கிற விஷயங்கள் நீங்க எதையோ நினைச்சிருப்பீங்க, அது வேற ஒன்னா நடக்கும். அதனால மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லா விஷயத்திலையும் பொறுமையோட இருங்க. வாழ்க்கை துணை கூட வாக்குவாதத்துல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பண பிரச்சனை இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சத்திய நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நினைச்ச விஷயங்களை நினைச்ச மாதிரி இன்னைக்கு நிறைவேற்றிருவீங்க. வீட்டுல உள்ளவங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு என்ன வேணாலும் செய்வீங்க. பொருள் வரவு பண வரவெல்லாம் நிறையவே இருக்குங்க. உற்சாகமான மனநிலையிலே இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானாதிபதியாகி கர்மஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானத்திலையும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல நாள்னே சொல்லலாங்க. வேலைக்கேற்ற பணவரவு இருக்கும். நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றிகளை பெறுவீங்க. தொழிலாளர்களோட ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க. கூட்டாளிகள் கூட்டு தொழில ஈடுபடுறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சுமூகமான நிலை இருக்கும். குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஆறுதலா இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. சேமிப்பு உயரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் செய்யக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் உருவாகுங்க. நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இந்த நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களை புரிஞ்சுக்கிறாம நடந்தவங்க கூட இன்னைக்கு உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு உங்க மேல மதிப்போடையும் மரியாதையோடையும் இருப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்களுக்கு அடுத்தவங்க கிட்ட நல்ல ஒரு கௌரவம் இருக்குங்க. வீட்டுல இருக்கிறவங்களோட தேவைகளை அறிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. உடம்ப போட்டு படுத்துதேன்னு சலிப்பா இருந்தவங்களுக்கு கூட உடல்நிலையில ஏற்படுற முன்னேற்றம் சந்தோஷத்தை கொடுக்கும். வீட்டுல உள்ளவங்களுக்கு உங்களுடைய ஆறுதலும் பக்கபலமா இருக்குங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் 9வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானமான 10வது இடத்திலையும் இருக்கிறது சிறப்பு. பல புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. வெளிநாட்டு பயணங்களால தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களால நன்மைகள் நடக்கும். பிரயாணங்களும் உங்களுக்கு எடுத்த முயற்சியை வெற்றியை கொடுக்கும். வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க விரும்பியது இன்னைக்கு நடக்குங்க. தொழிலையும் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். வாழ்க்கை துணை மூலமா சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அலுப்பும் சலிப்பும் இருக்கும். அந்த விஷயத்துல மாத்திரம் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போங்க. அவங்களோட விரும்பிய இடங்களுக்கு போய் இன்பமா பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல்நிலையில ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கும். சந்தோஷமான சூழல் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாங்க. பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். மத்தியானத்துக்கு மேல எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. வீட்டுல விட்டு வெளியில போகும் பொழுதும் விளையாட்டு போட்டிகள்ல ஈடுபடும் பொழுதும் கவனத்தோட இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தொட்ட காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. செல்வ நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லாவே இருக்குங்க. நிலுவையில இருந்த பணம் கைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. சமயத்துக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வயலட். அதிர்ஷ்ட எண் 5, 9. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 8வது இடத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல பாகியஸ்தானத்துல வந்துடுறாருங்க. காலை பொழுது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை காலையில தவிர்க்கிறது நல்லது. மத்தியானத்துக்கு மேல பாகியஸ்தானத்துல வர்ற சந்திரன் எல்லா பாகியங்களையும் குறைவில்லாம கொடுப்பாரு. சந்தோஷமான மனநிலை இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கலகங்கள் எல்லாம் நீங்கி சமாதானமாகி உணர்ச்சி பூர்வமா நடந்துக்கிருவீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் விலகும். இருந்தாலும் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாம வார்த்தைகளை விடாதீங்க. மூல நட்சத்திரக்காரங்க பார்த்தசாரதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சுய கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்கும். சிலர் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. கோவில் குளங்களுக்கு போய் தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அதிர்ஷ்டமான நாளா இருக்குதுங்க. கமிஷன் கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள், ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். பெரிய மனிதர்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினரால நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாருக்கிட்டையும் பாராபட்சம் பார்க்காம சமநிலையா பழகி நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது வாழ்க்கையில புகழடைவீங்க. மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு ஏற்றமான நிலையினே சொல்லலாம். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு காலை பொழுது சிறப்பா இருக்குதுங்க. மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. எந்த ஒரு வேலையை செய்யறதா இருந்தாலும் காலை பொழுதுல செஞ்சு முடிச்சுக்கிறீங்க, தடையில்லாம முடியும். மத்தியானத்துக்கு மேல சில விஷயங்கள் இழுபறியா இருந்து மனசு கலக்கத்தை கொடுக்கலாம். தேவையில்லாத சலனங்கள் மனசுல வருங்க. எதிர்காலத்தை பத்திய பயமெல்லாம் சிலருக்கு வரும். உற்றார் உறவினரோட தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. தியானம், யோகா போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுறது நல்லதுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இறை வழிபாட்டுல இன்னைக்கு அதிக கவனம் செலுத்துவீங்க. நண்பர்கள் விஷயத்துல தலையிட்டு அவங்களோட பிரச்சனைகளை சுமூகமா முடிச்சு வைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. பண உதவிகள் கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தாலும் சில நேரம் யார் மீதாவது கோபப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. துடுக்கா பேசி பிரச்சனைகளை வர வச்சுக்காம எந்த ஒரு விஷயத்திலையும் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்கிறது நல்லது. காலை பொழுது சந்தோஷமா இருக்கும். மத்தியானத்துக்கு மேல பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டீங்க. உங்களுடைய மனசுல பட்டதை வெளிப்படையா தெரியப்படுத்துவீங்க. உள்ள ஒண்ணு வச்சு புறம் ஒண்ணு பேசுறது உங்களுக்கு தெரியாதுங்க. அடுத்தவங்க நலன்ல ரொம்ப அக்கறையா இருக்கிறதுனால எல்லாரோட பாராட்டையும் பெறுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 8, 9.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலையில சாதகஸ்தானமான 6வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல கலத்திரஸ்தானமான 7வது இடத்துல வந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய பொறுமைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாவே இது இருக்குதுங்க. உங்களை பத்தி புரிஞ்சுக்காதவங்க கூட இப்ப உங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்ல விதமா நடந்துக்கிருவாங்க. உங்களுடைய குடும்ப கௌரவம், மதிப்பு, மரியாதை எல்லாமே உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்ல நேரம்னு வந்துட்டாவே மனசுல இருக்க கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கும். உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. சோதனைகள் எல்லாம் சாதனைகளா மாறும். போட்டி பொறாமைகள் விலகும். உங்ககிட்ட போட்டி போட்டவர்கள் கூட விலகி போயிடுவாங்க. மறைமுக எதிரிகளால இருந்த தொல்லைகள் எல்லாம் நீங்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே ஒரு குழப்பமான மனநிலை இருக்குங்க. காலை நேரத்துல முடிஞ்சிரும்னு நினைச்ச ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல முடியாம இழுபறியா இருக்கிறதுனால மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இரண்டு விதமான மனநிலையில இருப்பீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய டென்ஷனான விஷயங்கள்ல இருந்து கூட இன்னைக்கு விடுபட்டு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகள் விஷயங்கள்ல முழு திருப்தி அடைவீங்க. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. நீங்க எடுத்த முயற்சிகள்ல இன்னைக்கு கண்டிப்பா முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. திடீர் பணவரவு இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 5வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல சாதக ஸ்தானமான 6வது இடத்திலையும் இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய களத்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ பார்க்காம ஒருத்தர் சொல்றத இன்னொருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் தீருங்க. பிள்ளைகளோட முன்னேற்றமான நிலை மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பண விவகாரங்கள்ல இருந்த பயமெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். காலையில கலக்கத்தை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். குடும்ப உறுப்பினரோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலிங்கர வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத கவலை இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காலை நேரத்துல செல்வ நிலையில எந்த பிரச்சனையும் இருக்காது. தொட்டது தொடங்கும்.
மத்தியானத்துக்கு மேல பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோட இருங்க. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. காலை பொழுது இனிமையா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு பண வரவுக்கு இருந்த தடைகள் எல்லாம் விலகி தாராளமான பண வசதிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு உயர்வான நிலை இருக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ரோஸ். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.